வணக்கம். ஸ்ரீராமஜெயம். என் பெயர் சிவகாமி. பதிவு எண் 827. இன்றைய தலைப்பு: இராவணனின் வீழ்ச்சி ஆணவத்தின் தோல்வியா, தர்மத்தின் வெற்றியா? ராவணன் இலங்கையை ஆளும் சிறந்த சிவபக்தன் ஆவான். எல்லா செல்வ செழிப்பும் உடைய இலங்கையை தலைநகரமாக கொண்டு அனைத்தும் என் கட்டளைப்படி நடக்க வேண்டும் என்று சிவபெருமானிடம் வரம் பெற்ற ஆணவத்தால் மேலும் ஆடுகின்றான் ராவணன். சிவபெருமானிடம் பெற்ற வரத்தால் சகல சௌபாக்கியங்களையும் அனுபவித்து கொண்டிருக்கும் ராவணன் ஒரு நாள் கைலாய மலையையே பெயர்த்து எடுக்க சிவபெருமான் ராவணனின் தலையை அழுத்த பார்வதி தேவியோ பயந்து சிவபெருமான் மார்பில் சாய, இப்படி பலம் வாய்ந்தவனாக இருக்கின்றான் ராவணன். அவனுடைய ஆணவத்தை சொல்லவும் வேண்டுமோ? ஒரு நாள் சீதா தேவியை அழைத்து வந்து தன் தம்பி கும்பகர்ணனிடம், அவன் மிகவும் வீரதீரம் உள்ளவன், அவனது உருவமோ பிரம்மாண்டமாக உள்ளது, அவனுடைய உருவத்தை கண்டாலே வானரப்படைகளும் மானிட பிறவியான ராமனும் லட்சுமணனும் பயந்து ஓடிவிடுவார்கள் என்று ஆணவத்துடன் கூறுகிறான். என் தம்பியை வைத்தே உன் கணவரையும் வானரப் படைகளையும் அழித்து விடுவேன் என்று ஆணவத்தில் கர்ஜிக்கிறான் ராவணன். என் தம்பி தன் தம்பி பாசமி விபீஷணன் எவ்வளவோ எடுத்து கூறுகின்றார். சீதாதேவியை விட்டுவிடுங்கள் அண்ணா, இல்லையேல் செல்வ செழிப்பு உடைய இலங்கை பறிபோய்விடும் என்று எடுத்து கூறினாலும் ஆணவத்தின் மிகுதியால் தனது தம்பியின் உறவே போனாலும் பரவாயில்லை என்று தம்பியுடன் தர்க்கம் செய்கின்றான் ராவணன். என் ராமர் என்னை காப்பாற்றுவார் என்று நம்பிக்கையோடு இருப்பதை மறந்துவிடு. நான் உன்னை திருமணம் செய்து செல்வ செழிப்பு மிக்க இலங்கைக்கு அரசியாக அமர வைக்கிறேன் என்று ஆணவத்தில் ராவணன் சீதாதேவியிடம் பேசுகிறார். ராவணன் மனைவி மண்டோதரி அவருடைய காலில் விழுந்து சீதாதேவியை விட்டுவிடுங்கள், இல்லையேல் செல்வ செழிப்புமிக்க இலங்கை மாநகரத்தை அழித்து விடுவார் ராமர் என்று கதறினாலும் ராவணன் ஆணவத்திலிருந்து சிறிது கூட பின்வாங்கவில்லை. கும்பகர்ணன், விபீஷணன், மண்டோதரி மூவரும் சீதாதேவியை விட்டுவிடுங்கள் என்று கூறினாலும் ஆணவத்தின் மிகுதியால் யாரை இழந்தாலும் பரவாயில்லை, இலங்கை மாநகரமே அழிந்தாலும் சீதாதேவியை அடைவது உறுதி என்று ஆணவத்தின் நிலைப்பாட்டை விடவில்லை ராவணன். தர்ம வழியில் செல்லும் ராமர் சீதா அன்னை இருக்கும் இவ்விடத்தில் இருக்கிறார்கள் என்று அனுமன் கூறியவுடன் போர் செய்யாமல் தர்ம வழியில் சென்று சீதாதேவியை அழைத்து வருவதற்கு ஆஞ்சநேய பெருமான் அங்கதன் முதலானோரை தூதுவனாக அனுப்புகிறார். அவர்கள் ராவணனிடம் சென்று போர் செய்யவில்லை, நாங்கள் சீதாதேவியை விட்டுவிடுங்கள் என்று கேட்கின்றனர். ஆனால் ராவணன் ஆணவத்தால் சீதாதேவியை விடுவதாக இல்லை என்று கூறுகிறார். அதனால் ஸ்ரீராமன் ராவணன் அளவுக்கு படைபலம் இல்லாவிட்டாலும் அவனுடன் போர் புரிவதற்கு செல்கிறார். போரிலோ ராவணனின் மகன்கள் சகோதரர்கள் அழிந்து விடுகின்றார்கள். இறுதியில் ராவணன் நிராயுதபாணியாக கையில் ஆயுதம் எதுவும் இல்லாமல் ஸ்ரீராமபிரான் முன் நிற்க, ஆயுதம் இல்லாதவனுடன் போர் புரியக்கூடாது என்று தர்ம நெறியை கடைபிடித்து இன்று போய் நாளை வா ராவணா என்று ராமன் கூறுகிறார். அப்பொழுதுதான் ராவணனுக்கு ஸ்ரீராமர் விஷ்ணுவின் அவதாரம் என்று புலப்படுகிறது. மறுநாள் போரில் ராவணன் மாண்டு விடுகின்றான். இந்த இடத்தில் ஆணவத்தின் உருவமான ராவணன் அழிகின்றான். தர்மம் வென்றது, ஆணவம் தோற்றது. நன்றி. ஸ்ரீராமஜெயம். ஜெய் ஸ்ரீராம்.